உமர் ரலியல்லாஹு 23 ரக்காத்து தராவீஹ் என்ற பெயரிலே மக்களுக்கு மத்தியிலே ஒரு ஜமாத்தை ஏற்படுத்தினார்கள் என்று சொல்லி ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். இது நான் ஏற்கனவே சொன்னேன், 6 கிரந்தங்களை ஒன்றன் பின் ஒன்றாக ஹதீஸ்களை வாசிப்பது போல ஹதீஸ்களை வாசிப்பதனால் வந்த விளைவுதான் இது. ஹதீஸ்களை ஆய்வு செய்யவில்லை, ஆய்வு செய்ய வேண்டும். முவத்தா என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே ஒரு செய்தி வருகின்றது. இந்த செய்தியை அறிவிக்கின்ற அறிவிப்பாளருடைய பேர் யஸீத் இப்னு ரூமான். இந்த யஸீத் இப்னு ரூமானுடைய தகுதி என்ன தெரியுமா? உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் வாழ்ந்தவரே அல்ல. அப்படியானால் அப்படி ஒருவர் இருந்தாரா? இருந்தார். எப்போது? உமர் ரலியல்லாஹு மௌத்தாயினதுக்கு பின்னால் தான் அவர் பிறந்தார். அப்படியான அவர் ஒரு செய்தியை சொல்கிறார், உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் மக்கள் ரமலானில் தராவீஹ் 23 ரக்காத்து தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். யார் சொல்கிறார்? இந்த ஹதீஸ் எந்த அளவுக்கு கோளாறு தெரியுமா? உமர் ரலியல்லாஹு காலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை அவர் மௌத்தாயினதுக்கு பின்னால் பிறந்த ஒருவர் ஆதாரமாக சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலே 23 ரக்காத்துகள் தொழுகின்றவர்களாக இருந்ததாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு அறிவித்தார் என்று சொல்லியிருந்தா, அல்லது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு அறிவித்தார் என்று சொல்லியிருந்தா, இன்னொரு சஹாபியுடைய பெயரை சொல்லி அவர் அறிவித்தார் என்று சொல்லியிருந்தா, அந்த செய்தி அது ஆதாரபூர்வமாக இருந்தால், அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருந்தால் அந்த செய்தி ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அப்படி வரவில்லை. அந்த செய்தி எப்படி வருகிறது என்றால், அவர் நேரடியாக சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? கானன்னாசு யகூமூன ஃபீ ஸமனி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு 23 ரக்ஆ. அவர் தான் சொல்றார், உமர் ரலியல்லாஹு காலத்திலே மக்கள் 23 ரக்காத்து தொழுகின்றவர்களாக இருந்தார்கள் என்று சொல்கிறார். ஆனால் அவரோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாகினதுக்கு பின்னால் பிறந்த ஒருவர். ஆனால் அதே முவத்தாவிலே இன்னும் ஒரு செய்தி வருகிறது, மிக பலமான செய்தி, ஆதாரபூர்வமான செய்தி, ஆயிஷா நாயகியுடைய அறிவுக்கு மிக பொருத்தமான ஒரு செய்தி, அந்த அறிவிப்போடு இணக்கப்பாடான ஒரு செய்தி. என்ன செய்தி தெரியுமா? அமர உமர் இப்னு கத்தாப் உபை இப்னு கஅப் வ தமீம் அத்-தாரி ரலியல்லாஹு அன்ஹுமா ஐ யகூமா பின்னாசி 11 ரக்அத். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை இப்னு கஅப், தமீம் அத்-தாரி ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இரண்டு சஹாபாக்களுக்கும் 11 ரக்அத்துகள் தொழுவிக்குமாறு கட்டளையிட்டார்கள். இந்த வார்த்தையை பாருங்க, யஸீத் இப்னு ரூமான் சொல்றார், உமர் ரலியல்லாஹு காலத்தில் மக்கள் 23 தொழுகின்றவர்களாக இருந்தார்கள் என்று மக்களுடைய செய்தி ஒன்றை சொல்கிறார்.
கலீஃபாவோடு எந்த தொடர்பும் அந்த செய்தி இல்லை. உமர் ரலியல்லாஹு அந்த எந்த தொடர்பும் இல்லை. உமர் ரலியல்லாஹு காலம் என்று சொன்னதை அல்லாமல் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அந்த செய்திக்கும் ஒரு தொடர்பும் கிடையாது. ஆனா இங்க என்ன, உமர் ரலியல்லாஹு கட்டளை இடுறாங்க. யாருக்கு? உபை இப்னு கஅப், தமீம் தாரி ரலியல்லாஹு அன்ஹுமா, இந்த இரண்டு சஹாபாக்களும் உத்தரவிடுறார். என்னது? ஐயகூமா பின்னாசி ரக்காத்தா, மக்களுக்கு 11 ரக்காத்துகள் தொழுவிக்குமாறு கட்டளை இடுகிறார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹுடைய அந்த அதிகாரத்தின் அடிப்படையிலே 11 ரக்காத்துகள் தொழுவிக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கின்றது. இந்த 11 ரக்காத் என்ற இந்த செய்தி இருக்கின்றதே, இந்த செய்தி எங்கே தொடர்படுகின்றது? ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், ரமலானிலோ அதல்லாத காலத்திலோ 11 ரக்காத்தை விட அதிகப்படுத்தியது கிடையாது. அந்த செய்திக்கு உமர் ரலியல்லாஹுடைய இந்த கட்டளை ஒத்து வருகிறதா இல்லையா? இப்பொழுது தராவி என்ற இந்த பெயர் பிற்காலத்திலே வந்ததற்கான காரணம் ஒன்று இருக்கின்றது. என்ன காரணம் தெரியுமா? உமர் ரலியல்லாஹுடைய அந்த கட்டளைக்கு பின்னால இந்த தொழுகையை இமாம் நீண்ட நேரம் தொழுகை நடத்துவார். அந்த ஹதீஸை அறிவிக்கின்ற அந்த சஹாபி எந்த அளவுக்கு சொல்லுவார் தெரியுமா? எந்த அளவுக்கு இமாம் நீண்ட நேரம் தொழுவார் என்று சொன்னா, நாம நின்று கொள்ள முடியாமல் தடியை ஊண்டிக் கொண்டுதான் நின்று கொள்ள வேண்டி வருமோ என்று அச்சம் கொள்கின்ற அளவுக்கு நீண்ட நேரம் தொழுகை நடத்துவார். அப்ப அந்த நீண்ட நேரம் தொழுகை நடத்தும் போது என்ன செய்வாரு? ஒரு 4 ரக்கா தொழுவிப்பார். மக்கள் எல்லாம் கொஞ்சம் உட்காருவாங்க, தாகம் வந்தா தண்ணி குடிப்பாங்க, ஒது முடிஞ்சா ஒது செஞ்சுட்டு வருவாங்க, கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க, ரெஸ்ட் டைம் கொடுத்து அந்த மறுபடி தொடங்குவாங்க. இன்னொரு 3 ரக்காத்து, இன்னொரு 2 ரக்காத்து நடத்துவாங்க, மறுபடி போய் டைம் கொடுப்பாங்க, மறுபடி போய் ரெஸ்ட் எடுப்பாங்க, அடுத்த ஒரு 2 ரக்காத்து நடத்துவாங்க. அப்போ ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து தொழுகின்ற தொழுகையாக இந்த தொழுகை இருந்ததால் தராவி என்ற இந்த வார்த்தை அந்த நடைமுறைக்காக வந்த வார்த்தை. எந்த நடைமுறை? தர்வீஹத் என்றது ஒருமை சொல், அதனுடைய பன்மை சொல் தராவி. ஓய்வுகள், ஓய்வுகள் கொண்ட தொழுகை. நீண்ட நேரம் தொழுவதால் ஓய்வுகள் கொண்ட தொழுகையாக இருப்பதால் தராவி என்ற சொல் பிற்காலத்தில் வந்து, அதனால் தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சமூகத்திலே நடைமுறையிலே இருக்கின்ற அந்த சொல்லையும் பயன்படுத்தி ஆயிஷா நாயகி அறிவிக்கின்ற அந்த 11 ரக்காத் என்ற அந்த செய்தியை தராவி என்ற தலைப்புக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். இதுல இன்னும் ஒரு, அதாவது இந்த செய்திக்கு நாம ஜோக்கான செய்தின்னு சொல்லணும், சாதாரண செய்தி சொல்ல முடியாது. என்னது? நாம நீண்ட காலமாக, நான் ஏற்கனவே சொன்னேன், 1950 காலத்திலிருந்து இந்த ஊர்ல குர்ஆன் சுன்னாவை நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்தார்களே அந்த முன்னோர்கள், அல்லாஹ் யக்ஃபிர் லஹும், அல்லாஹும்ம ஃபிர் லஹும், அப்படியான இந்த மக்கள் எல்லாம் அந்த காலத்துல நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதற்கு பின்னால நாம தாவாவுடைய பணிக்கு வந்ததற்கு பின்னால நாம நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இப்படியான காலகட்டங்களில் எல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருந்தது என்ன தெரியுமா?
சவுதியில எல்லா பள்ளிவாசல்களையும் 11 தொழுவிப்பாங்க. ஆனா மக்காவிலையும் மதீனாலையும் 23 தொழுவிப்பாங்க. அப்போ மூஞ்சில் அடிச்ச மாதிரி, அதாவது நம்மட விரல் எடுத்து நம்மட கண்ணுல குத்தி விடுவாங்க. அது மாதிரி இந்த எதிர்த்தரப்பு எங்களுக்கு மடை அடிக்கிறது, சேறு பூசுறது எப்படி தெரியுமா? உங்களோட வஹாபிகள்ட ஹெட் ஆபீஸ் தானே மக்கா மதீனா, அங்க 23 தான் தொழுகிறாங்க, அது உனக்கு மட்டும் 11 அப்படின்னு சொல்லி மடை அடிப்பாங்க, சேறு பூசுவாங்க. இப்படி எல்லாம் செஞ்சு கொண்டிருந்தாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு வரலாறு தெரியுமா? இங்கிருந்து எல்லோரும் சேறு பூசலாம், ஆனா சவுதியில் என்ன நடக்கின்றது என்று இவர்களுக்கு தெரியாது. சவுதியிலே இந்த துருக்கியர்களுடைய உஸ்மானிய ஆட்சி காலத்திலே நிறைய ஷிர்க்குகளும் பிதுஅத்துகளும் இருந்தன. இப்போது இருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய முன்னோர்கள், அதாவது இப்னு சவுதுடைய அந்த ஆரம்ப காலத்தில் இருந்து அந்த துருக்கியர்கள் செய்த பல ஷிர்க்குகளை பிதுஅத்தை ஒழித்து கட்டினார்கள். 100க்கு 99 விதமான எல்லா அனாச்சாரங்களையும் ஒழித்து கட்டினார்கள். ஆனால் இந்த தராவீகளை மட்டும் அவர்களுக்கு கை வைக்க கொஞ்சம் பின்வாங்கி கொண்டிருந்தாங்க. 23 ரக்காத் ஜமாத்தா நடந்து கொண்டிருந்த தராவீகளை மட்டும் கை வைக்க பின்வாங்கி கொண்டே இருந்தாங்க. ஆனால் சவுதியில் உள்ள துணிச்சலான உலமாக்கள் ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை செய்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீங்கள் இந்த ரெண்டு ஹரத்திலையுமே இந்த 21 ரக்காத்தை நடத்தி கொண்டிருப்பதனால முழு உலகத்தில் இருக்கக்கூடிய குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்ற நம்ம சகோதரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடையூறு இது. இதையே ஆதாரம் அளித்து அவர்களுக்கு எதிராக மக்கள் இயங்குகிறார்கள் என்று சொல்லி சொல்லி இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது தற்காலத்தில் வந்திருக்கின்ற ஆட்சியாளர் சல்மான் இருக்கின்றாரே, இந்த ஆட்சியை பற்றி நான் இப்போது உங்களுக்கு அதாவது புகழ்ந்து தள்ள வரவில்லை, அதுல எத்தனையோ விஷயம் இருக்குது, அது ரெண்டாவது பார்ப்போம். இந்த சல்மான் என்பவர் ஹாஃபிதுல் குர்ஆன், குர்ஆன் முழுவதையும் மனப்பாடமிட்ட ஒரு ஹாஃபில். அவர் என்ன செய்தார்டா, இந்த கொரோனா வந்ததுக்கு பின்னால காபத்துல்லாவிலே மஸ்ஜித் நபவியிலே தொழுகின்றவர்களுடைய அந்த எண்ணிக்கையிலும் கட்டுப்பாடுகள் வந்த காலத்திலே அவர் உத்தரவு போட்டாரு, 11 ரக்கா தொழுவி, 23 இல்லாமல் ஆக்கி 11 ஆக்கு. ஆனா அவங்க 11 13 தொழுகிறாங்க, 10 3 13 13க்கான ஹதீஸ் இருக்கு, அதுக்கு வேற காரணம் இருக்கு, அதை நான் சொல்றேன். இப்ப 13 ரக்கா தொழுவிக்க சொல்லி கட்டளை போட்டாரா? கொரோனாவுக்கு பின்னால கடந்த வருஷம் வரைக்கும் மக்கா மதீனாவுல 11, அந்த 13 தான் தொழுது கொண்டு வந்தாங்க. ஆனா சர்வதேச மட்டத்தில் டிக்ளேர் பண்ணல, சர்வதேச மட்டத்தில் பிரகடனப்படுத்தல, தொழுது கொண்டு வந்தாங்க. இந்த வருஷம் டிக்ளேர் பண்ணிட்டாங்க, பிரகடனப்படுத்திட்டாங்க. பிரகடனம் வெளியே வந்துட்டு மக்காவிலும் மதீனாவிலும் 10 3 13 ரக்காத்துகள் தான் தொழுகை நடைபெறும் என்ற செய்தியை பிரகடனப்படுத்தி விட்டார்கள். அப்போ இப்ப என்னது, எங்களுக்கு சேறு பூசின கைகளுக்கெல்லாம் சேத்தை அள்ள முடியாமல் அவர்கள் தடுமாறுகின்ற நிலைமையை இப்பொழுது நாம் பார்த்துக்கொண்டோம்.